வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய மீண்டும் வசந்தம் அத்தியாயம் பதினேழு. வெள்ளிக்கிழமைகளில் மீராவுக்கு வேலை அதிகம். சுதர்சன் சீனியர் முக்கிய ஃபைல்களை சனிக்கிழமை காலை தான் பரிசீலனை செய்வது வழக்கம். அதனால் வெள்ளிக்கிழமை மாலை ஆஃபீஸ் முடிந்த போதிலும் சற்று இருந்து பெரியவரின் பார்வைக்கான ஃபைல்களை ஒழுங்குபடுத்தி வைக்க வேண்டிய முக்கிய பொறுப்பு அவளுடையது. அதற்கு பின் கிடைத்த பஸ்ஸை பிடித்து கொண்டு வீட்டுக்கு பறக்க வேண்டிய நிர்பந்தம். கஸ்தூரி பசியுடன் கல்லூரியிலிருந்து திரும்ப முன் குளிக்க சூடான வெந்நீரும் சாப்பிட உணவும் தயாராக வைத்திருக்க வேண்டும். வருட தேர்வு நாட்கள் நெருங்கி கொண்டு வந்தன. கஸ்தூரி பெரிய புத்தகங்களை புரட்டுவதும் சிந்தனையுடன் உலாவுவதும் அடிக்கடி கூரை முகட்டை விரித்து பார்ப்பதும் சிறிய விஷயங்களுக்கு பொறுமையை இழப்பதுமாக தவித்து கொண்டிருந்தான். வரப்போகும் பரீட்சையை கவலை அவனை அப்படியே ஆட்டுகிறது என்று அவள் புரிந்து கொண்டாள். எப்படியாவது அவன் வழக்கம் போல் வருட தேர்வில் முதல் மாணவனாக வெற்றியடைய வேண்டும் என்ற ஒரே ஒரு குறிக்கோள் அவளுக்கு. அதற்காக அவள் தன் உடல் சோர்வையோ மன கஷ்டத்தையோ பொருட்படுத்தவே இல்லை. கணவனது தேவைகளை கவனித்த பின்பு ஜானம்மாளுக்கு உதவி செய்ய வேண்டிய ஒரு கடமையும் கூட இருந்தது. வெள்ளிக்கிழமைகளில் ஜானம்மாள் வீட்டில் பெரிய பஜனை நடப்பது வழக்கம். அவள் கலை பூங்கா என்ற குழுவிற்கு தலைவி. முனிரத்னம் காலனியிலும் சுற்றுப்புறத்திலும் வசித்த பெண்கள் பலர் அதன் அங்கத்தினர்கள். மாதம் ஒரு மாதம் ஒரு முறை கூட்டம், வாரம் ஒரு பஜனை என்ற கணக்கில் அந்த குழு இயங்கிக் கொண்டிருந்தது. ஜானம்மாள் வீட்டு சமையல்காரி நாராயணிக்கு அதிக வேலைகளை கண்டதும் தலைவலி வந்துவிடும். பஜனை நாட்களின் போது தலையில் துண்டை கட்டிக்கொண்டு முணுகியபடி சாமான் அறை தரை மீது உரு சுருண்டு படுத்து கொண்டு விடுவாள். எத்தனையோ முறை ஜானம்மாள் சமையல்காரியின் பெட்டி படுக்கைகளை வெளியில் வீசி எறிந்துவிட்டு பிடி சம்பளத்தை நட இங்கிருந்து என்று அலற வேண்டும் என ஆத்திரப்பட்டிருக்கிறாள். ஆனால் முடியவில்லை. சிறு வயதிலிருந்தே வேலை செய்து பழக்கப்படாத வளர்ந்த உடல், வயது கோளாறினால் வந்து பற்றி கொண்டிருக்கும் கொண்டிருக்கும் நோய்களின் தொல்லை, பேத்தியை வளர்த்து ஆளாக்க வேண்டிய பொறுப்பு. இந்நிலையில் நாராயணி போல் நாற்பது வருடங்கள் உழைத்து விட்டிருந்த நாணயமான வேறு ஆளை எங்கே போய் தேடுவது? வாயை மூடிக்கொண்டு பொறுமையாக இருக்க வேண்டிய சிக்கலான நிலைமை. நல்ல வேளையாக அவுட் ஹவுஸில் இருக்கும் குடி வந்த பெண்ணிற்கு பிறருக்கு உதவி செய்யும் நல்ல குணம் அமைந்திருந்தது.
அதை தலைவலி வந்த போதெல்லாம் மீராவை அவள் உதவிக்கு அழைத்தாள். பின்னர் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை பஜனைக்கும் மீராவின் உதவி கட்டாயமாக தேவை என்ற நீடித்த நிலையும் ஏற்பட்டுவிட்டது. பரீட்சை கவலைகளை சற்று நேரம் உதறிவிட்டு சாப்பிட உட்கார்ந்தான் கஸ்தூரி. சூடான சாதத்தின் மீது சாம்பாரை ஊற்றிய மீராவின் கரத்தின் மேல் அவன் பார்வை படிந்தது. அடுக்காக ஐந்து பச்சை வண்ண கண்ணாடி வளையல்களை அவள் அணிந்து கொண்டிருந்தாள். வெறும் கண்ணாடி வளையல்கள் கூட அந்த உருண்டை கரத்திலே அழகாக இருப்பதைக் கண்ட அவன் அதிசயித்தான். கரத்திலிருந்து அவன் பார்வை குனிந்து கொண்டிருந்த அவளது முகத்திலே வந்து லயித்தது. அவசரமாக ஸ்நானம் செய்துவிட்டு கூந்தலை ஈரம் காயும் முன் அள்ளி முடிந்து கொண்டிருந்தாள். தீட்டியது போன்ற புருவங்களிடையே நெற்றியிலே பளிச்சிட்ட குங்கும பொட்டு, அன்னைக்கு ஒரு தடவை அழகாக நடுங்கிய கண் இமைகள், சிரிப்பு நிழலாடிய உதடுகள், மழுமழுவென்ற பொருத்தம் பார்த்து அவள் அணிந்து கொண்டிருந்த பச்சை வண்ண நூல் சேலை அவன் ஆராய்ந்து கொண்டிருந்தான். அந்த மங்கிய வேளையில் அன்று அவள் மிகவும் அழகாக தென்பட்டாள். அக்கா மோகனா எத்தனை இழிவாக பேசினாள் என்று எண்ணிக்கொண்டவன் கோபத்துடன் பற்களை கடித்தான். சாதத்தில் கல்லா என்ன? கவலைப்பட்டாள் மீரா. இல்லை, என் குடும்பத்தாரே நினைத்து கொண்டேன். நெஞ்சு கொதித்தது. தீபாவளி, கார்த்திகை என்று பண்டிகைகள் வந்ததே. என் அக்கா, அண்ணா, அப்பா யாராவது நம்மை பற்றி எண்ணினார்களா? கோபத்துடன் கேட்டுவிட்டு சாதத்தை விழுங்கினான். பண்டிகை தினங்களின் போது தன்னை நினைக்காமல் அலட்சியப்படுத்த தன் வீட்டவர்களை எண்ணி மீரா உள்ளூர வேதனைப்பட்டது உண்மை. ஆனால் அதை வெளியே காட்டிக் கொள்ளவில்லை. தீபாவளிக்கு நம்மை அழைக்க வேண்டியது என் குடும்பத்தினரது கடமை. அவர்களுக்கு மனம் இல்லை, விட்டு தள்ளுங்கள். அதனால் என்ன குறைந்து விட்டது? ஜானம்மாளுக்கு நல்ல மனசு. எனக்கு ஒரு நூல் சேலை, ரவிக்கு துணி, உங்களுக்கு ஒரு வேட்டி துண்டு, இவைகளை தீபாவளி பரிசாக கொடுத்தாங்களே. அருணாக்கா தட்டு நிறைய பலகாரம் அனுப்பியிருந்தாங்க. பூங்கோதை சீப்பு வாழைப்பழமும் கட்டு மல்லிகை பூவும் கொண்டு வந்து கொடுத்தாள். நாமும் விமர்சனையாக பண்டிகை கொண்டாடினோம். என் அக்கா உன்னை ரொம்ப இன்சல்ட் பண்ணிவிட்டாள். அதை நினைத்தால் பழைய கதை. அதை பற்றி பேசி பொழுதை கழிக்க இதுவா நேரம்? பரீட்சை தலைக்கு மேல் கிடைக்கிறது. சாப்பிட்டதும் நீங்கள் கிளம்புங்கள். நான் பஜனைக்கு புறப்பட வேண்டும், கடிந்து கொண்டாள் அவள். மீரா, மீரா! ஜானம்மாளின் தீனக்குரல் ஜன்னல் அருகே ஒலித்தது. உனக்கு எஸ்ஓஎஸ் வந்துவிட்டது என்று சிரித்து சிரித்த கஸ்தூரி வேகமாக சாப்பிட்டுவிட்டு எழுந்து கையை கழுவி கொண்டு வந்தான். நான் வருகிறேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஹரே ராமா கோவிந்தா என்று உங்கள் பஜனை சத்தம் வீட்டை பிளக்கும். இங்கே இருந்து படித்தால் தேர்வில் கோவிந்தாவாகிவிடும். பரிகாசமாக கூறிவிட்டு புத்தகங்களுடன் அவன் புறப்பட்டான். பஜனை தினங்களில் அவன் அடுத்த தெருவில் வசித்த நண்பன் ஒருத்தன் வீட்டிற்கு படிக்க சென்று விடுவது வழக்கமாகிவிட்டது. நாராயணி சாமான் அறையில் படுத்து முழுகி கொண்டிருந்தாள். பேத்தி மல்லிகாவை இடையில் சுமந்து கொண்டு இருப்பு கொள்ளாது ஜானம்மாள் முன்னறையில் வளைய வந்து கொண்டிருந்தாள். மீராவை கண்டதும் அவள் முகம் மலர்ந்தது. கவலைப்படாதீங்க, ஒரு நொடியில் எல்லாம் தயாராகிவிடும். மீரா உற்சாகப்படுத்தி கொண்டு சமையலறைக்குள் புகுந்தாள். கேட் அருகே சென்று வெளியே எட்டி பார்த்து கொண்டு வெகு நேரம் நின்ற ஜானம்மாள் உள்ளே திரும்பிய போது அவளுக்கு ஆச்சரியமாகி விட்டது. முன்னறையில் தரை மீது ஜமுக்காலங்கள் விரிக்கப்பட்டிருந்தன. சுவரில் தொங்கிய தெய்வ படங்களுக்கு மலர் மாலைகள் சாத்தப்பட்டிருந்தன. முத்துச்சுடர் போன்று ஒளிவிட்டு கு குத்து விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. ஊதுவத்தியின் மணம் வீடு முழுவதும் கமழ்ந்து கொண்டிருந்தது. அதற்குள்ளேயே பஜனை களை கட்டிவிட்டதே. மகிழ்ச்சியுடன் கேட்டு வண்ணம் சமையலறைக்குள் வந்தாள். அங்கே பூஜைக்கு பாயாசமும் சுண்டலும் பாத்திரங்களில் தயாராக இருந்தன. குங்குமப்பூவும் ஏலக்காயும் மூக்கை தூக்குகிறதே. பால் பாயாசம் ஜோராக பண்ணியிருக்கியே, வியந்தாள் அவள். இத்தனை சின்ன வயசில் இதெல்லாம் ஏன் பண்ண நீ எப்படி கற்றுக்கொண்டாய்? அருணா அக்கா தான் எனக்கு பால் பாயாசம் பண்ண கற்றுக் கொடுத்தாங்க. ஜானம்மாளின் முகம் சுண்டி போயிற்று. தொண்டையை கணித்து கொண்டாள். அந்த அருணாவோட ரொம்ப சிநேகிதமாக இருக்கே என்று தெரியும். சொல்கிறேன்னு தப்பா நினைக்காதே. அவள் நடத்தை அவ்வளவு நல்லதல்ல. படபடவென்று நெஞ்சு துடிக்க பொங்கி வந்த கோபத்தை அடக்கி கொண்டு மீரா அவளை நிமிர்ந்து பார்த்தாள். நீங்க வயசுலே பெரியவங்க, அதனால் கேட்கிறேன். எதை கொண்டு நீங்கள் அருணா நடத்தை கெட்டவள் என்று முடிவு கட்டியிருக்கீங்க? ஆத்திரத்துள்ள அவள் உடல் நடுங்கியது. சகோதரியை போல் நேசித்த அருணாவை அந்த அம்மாள் துச்சமாக பேசியதை கேட்க வாளாக இருக்க அவளால் முடியவில்லை. புருஷனை விட்டு அவள் ஓடி வந்து விட்டாளாம். கடை ஒன்றை வைத்து கொண்டு எப்படியோ வாழ்கிறாளாம். இதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்ட கதைகள். நேரில் எவரும் பார்க்கவில்லை. ஒரு விஷயம் கேட்பேன், கோபித்து கொள்ளக்கூடாது. உங்கள் மகள் புருஷனுடன் வாழ முடியாது பிரிந்து வந்து உங்களுடன் தங்கியிருந்தாலே அது உங்களுக்கு தப்பாக படவில்லை இல்லையா? எப்படி தப்பாகும்? அந்த பாவி என் குழந்தையை அடித்து இம்சை பண்ணினான். பொறுக்க முடியாமல் அவள் வந்தாள். அதே போல் அருணாவின் கணவன் என்ற பாவி அவளை அடித்து இம்சை பண்ணி அவமானப்படுத்தினான். பொறுக்க முடியாது அவள் புறப்பட்டு இங்கே வந்துவிட்டாள். பிறந்த வீடு என்று போக இடமில்லாததால் அவள் குழந்தைகளை காப்பாற்ற கடை வைத்து நடத்துகிறாள். இதில் தப்பென்ன?
அருணாவுக்கு இத்தனை வக்காலத்து வாங்கி கொண்டு நீ பேசுவாய் என்று நான் நினைக்கவில்லை. உண்மை என்பதற்கு வக்காலத்து வாங்கி கொண்டு பேசுகிறேன். வெளியூரிலிருந்து அனாதையாக அவள் இங்கே நம்முடன் தங்கி வாழ வந்திருக்கிறாள். நம்மால் ஆன உதவி செய்வோம் என்ற கருணை இல்லாவிட்டாலும் அவள் யார் என்று புரிந்து கொள்ளக்கூட நமக்கு மனம் இல்லையே. அருணாவை வியாதி போல் உங்கள் குழு பெண்கள் ஒதுக்குவது நியாயமா? நீங்கள் கலை பூங்காவின் தலைவி, வயதிலும் அறிவிலும் பெரியவங்க. குழு அங்கத்தினர்கள் தவறான செய்தியை பரவி விடுவதை தடுக்க வேண்டியது உங்கள் கடமை அல்லவா? துணியுடன் காரமாக கேட்டுவிட்டாள். ஜானம்மாளுக்கு யாரோ தலையில் அடித்தது போன்று இருந்தது அந்த கேள்வி. சின்ன பெண் மீராவுக்கு இருந்த கருணையும் ஆய்ந்தறிவும் அறிவும் தனக்கில்லையே என்று வெட்கி ஒரு கணம் குன்றி போனாள். எனக்கு அறிமுகமில்லாதவள், தொலைவில் பார்த்திருக்கிறேன். கொஞ்சம் அழகாக கூட இருக்கிறாள், சமாளித்தாள். ரொம்ப அன்பானவள், கபடமில்லாத சுபாவம். இந்தி பஜனை பாடல்களை மிகவும் இனிமையாக பாடுவாள். மீரா சொல்லி முடிப்பதற்குள் ஜானம்மாள் மூளையில் ஒரு எண்ணம் பளிச்சிட்டது. அவர்கள் குழுவில் ஒரே ஒரு பெண்ணுக்கு பெண்ணுக்குத்தான் இந்தி மொழியில் பஜனை பாடல்கள் தெரிந்திருந்தது. அவள் அடிக்கடி கிராக்கி செய்து கொண்டாள். அவளை மட்டம் தட்ட சமயம் வராதா என்று காத்திருந்தாள் தலைவி. என்னை நீதான் அருணாவுக்கு அறிமுகம் செய்து வைக்க வேண்டும் கேட்டுக்கொண்டாள் அவள். இப்படி ஒரு சந்தர்ப்பம் வராதா என்று மீரா காத்து கொண்டிருந்தாள். உங்களுக்கு ஆட்சேபனை இல்லை என்றால் இன்றைய பஜனைக்கே அருணா அக்காவை அழைத்து வருகிறேன் ஆவலுடன் சொன்னாள். ஜானம்மாள் தலையை அசைத்து முடிக்கும் முன் மீரா வெளியே விரைந்து விட்டாள். ஒரு வெள்ளிக்கிழமை இரவு பஜனை முடிந்ததும் பிரசாதத்துடன் வீட்டிற்குள் வந்த மீரா திடுக்கிட்டு விட்டாள். கஸ்தூரி கட்டிலின் மேல் படுத்து கிடந்தான். உடம்புக்கு என்ன? கவலையுடன் கேட்டுக்கொண்டு அருகில் வந்தாள். ஒன்றுமில்லை. நண்பன் வீட்டில் இன்று விருந்தாளிகள் கூட்டம், இரைச்சல், படிக்க முடியவில்லை, திரும்பி வந்துவிட்டேன். இங்கு பஜனை சத்தத்தில் படிக்க முடியவில்லை, தூங்கிவிட்டேன் என்கிறீர்கள். உரிமையுடன் கடிந்து கொண்டாள். இல்லை, நான் திரும்பி வரும்போது பஜனை உச்ச நிலையில் இருந்தது. ஆவலுடன் எட்டி பார்த்தேன். ஜமக்காலத்தில் மீது சிவப்பு புடவை கட்டிய ஓர் அழகி உட்கார்ந்திருந்தாள். தம்பூராவை மீட்டிக்கொண்டு அவள் பாடிக்கொண்டிருந்தாள். எத்தனை இனிமையான குரல்! கஜேந்திரன் கோவிந்தா காப்பாற்று என்று அபய குரலிட்டதை பக்தி பரவசத்துடன் சூர்தாஸ் இயற்றியுள்ள அந்த அடிகளை அவள் எத்தனை உருக்கமாக பாடினாள். ஹே கோவிந்தா, ஹே கோபாலா, ராகோசரன் அபதே ஜீவனஹாரே. இந்துஸ்தான் கமாசில் குழைந்த அந்த குரல் என் மேனியை புல்லரிக்க செய்துவிட்டது. படுத்தபடியே தொடர்ந்து அவள் பாடிய பாட்டுகளை கேட்டுக்கொண்டே இருந்துவிட்டேன். உங்களுக்கு அடையாளம் தெரியவில்லையா? நம்ம அருணா அக்கா தான் பாடினாங்க. இவ்வளவு இனிமையாக பாட தெரியுமா அவங்களுக்கு? ஆமாம். உங்க கூட்டம் அவங்களை ஏற்றுக்கொண்டு விட்டதா?
நான் தான் அக்காவை மெல்ல கலை பூங்காவிற்கு அறிமுகப்படுத்தி வைத்தேன். பரீட்சை முடிஞ்ச பிறகு இந்த கதையெல்லாம் உங்களுக்கு சொல்லலாம் என்றிருந்தேன். பஜனை முடிந்ததும் ஜானம்மாள் என்ன செய்தாங்க தெரியுமா? அப்படியே ஓடி வந்து அருணாவை கட்டி கொண்டு விட்டாங்க. உணர்ச்சி வசத்திலே அவங்க கண்ணில் கண்ணீர் கூட வந்து விட்டது. நடத்தை தவறியவள் என்ற அவதூறு பேசிய அத்தனை பெயர்களும் இன்று அருணா மீது புகழ் மாலையை குவித்து விட்டார்கள். எல்லோரும் ஒரே அடியாக அருணா அக்காவை ஆகாயத்தில் உயர்த்தி வைத்து பேசுவதை கேட்டு நான் வியந்து விட்டேன். உனக்கு பொறாமையாக இல்லையா? நீ அறிமுகப்படுத்திய அருணா உன்னை மிஞ்சி விட்டாள் என்று வேடிக்கையாக கேட்டான் அவன். தகுதி இருக்கு, புகழ்கிறாங்க. நான் ஏன் பொறாமைப்பட வேண்டும்? என் வாயை கிளறாவிட்டால் உங்களுக்கு பொழுது போகாதா? அவள் சிரித்தாள். அவன் அவளை உற்று பார்த்தான். என்ன அப்படி முழிக்கிறீங்க? பொய்யாக கோபித்து கொண்ட அவள் நெஞ்சு இன்பத்தில் துடித்தது. ஒன்று கேட்பேன், உண்மையை சொல்லுவாயா? காலை சமையலுக்கு நான் தயாரிக்க வேண்டும். படியுங்க போங்க. அவள் சிரிங்கினாள். அவளது புடவை தலைப்பை பற்றி இழுத்து தனது கரத்தின் மீது சுற்றி கொண்டு அவன் உல்லாசமாக சிரித்தான். உனக்கு பொறாமை என்பதே ஏற்படாதே. ஒரே ஒரு விஷயத்தை தவிர எனக்கு பொறாமையே ஏற்படாது. அந்த ஒரு விஷயம், என் கணவனது அன்பை கவர வேறு ஒரு பெண் முயற்சித்தால் நான் பொறாமையால் வெடித்து போவேன். சிறிது கோபத்துடன் சொன்னாள். அடேயப்பா, நீ ஒரு ஜலசுமன். பொறாமை பிடித்த பெண்கள் மிகவும் பொற ஆபத்தானவர்கள். எதற்கும் அஞ்ச மாட்டார்கள் தெரியுமா? வேடிக்கையாக அவன் சிரித்தான். உண்மைதான். உங்கள் அன்பை இழப்பதை விட என்னையே கொன்று கொள்ள அஞ்ச மாட்டேன். இதனை வெட்டி பேச்சு, படிப்பதை விட்டு முடிக்காது. கோபத்துடன் புடவை தலைப்பை வெடுக்கென்று இழுத்து கொண்டு வேகமாக சமையலறைக்குள் புகுந்தாள். பின்னாலேயே எழுந்து வந்த கஸ்தூரி திடுக்கிட்டு போய்விட்டான். மீராவின் கன்னங்களின் மீது கண்ணீர் தாரையாக வழிந்தோடி கொண்டிருந்தது. சில்லி மீரா கொஞ்சிக்கொண்டே அருகில் வந்தான். கஸ்தூரி, இது மாதிரியெல்லாம் விளையாட்டுக்கு கூட பேசாதீங்க, எனக்கு பயமாக இருக்கிறது. பேச முடியாது திணறிய மீரா அவனது தோளை தழுவிக்கொண்டு விம்மினாள். Sorry Meera, please stop. அவன் வெகு நேரம் கெஞ்ச வேண்டி வந்தது.